அனைவருக்கும் வணக்கம். நேரம் கருதி நமது மிக முக்கிய அழைப்பாளரும் கருத்துரையாளருமான நமது முன்னோடி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மேனாள் நீதிநாயகம் ஹரி பரந்தாமன் அவர்களுடைய பயணம் மிக விரைவில் இருப்பதால் எனது உரையை சுருக்கமாகவும் கூறி முடிக்க முற்படுகின்றேன். அருமை தோழர்களே, இன்றைய தினம் மார்ச் இருபத்தி மூணு மாவீரர் பகத்சிங் அவருடைய தியாக நாள். தன்னுயிர் ஈந்து சுதந்திரத்திற்காக போராடி ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவை சுதந்திர இந்தியாவில் விட்டு சென்ற ஒரு நாளாக இது இருக்கின்றது. இந்த நாளை என்னை பொறுத்தவரை தேசப்பற்று மற்றும் இளைஞர் எழுச்சி நாளாக நான் உணர்கின்றேன். தொன்னூற்றி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாக இதே நாளில் இந்த இளைஞர் சுதந்திரத்திற்காக போராடி தன்னை அர்ப்பணித்து முழுமையாக நமக்காக கொடுத்து சென்றுள்ளார். இந்தியாவின் சுதந்திரத்துக்கான போராட்டத்தின் வரலாற்றில் அழிக்க முடியாத அடையாளத்தை பகத்சிங் உருவாக்கி சென்றுள்ளார். அவருடைய அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, அச்சமற்ற போராட்ட உணர்வுகள், புரட்சிகரமான சிந்தனைகள் என்று ஒரு தனித்தன்மை வாய்ந்த புரட்சியாளராக இருந்து வந்திருக்கின்றார். இன்று நாம் இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் பகத்சிங் அவருடைய இருப்பு என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்று ஒரு பகத்சிங் அல்ல, நூறு பகத்சிங்குகள் அல்ல, நாம் அனைவருமே பகத்சிங்குகளாக பரிணமித்து நமது பயணத்தை இந்த நாட்டை காக்கும் நோக்கோடு செலுத்த வேண்டிய ஒரு அவசர சூழலில் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்திருக்கின்றோம். உண்மையான தேசப்பற்றுக்கு அடையாளமான இவர் தன்னுடைய இறுதியான கட்டத்தில் சிறையிலிருந்து அவரை தூக்கிலிட அவரை அழைத்து அழைத்த பொழுது அவர் கொடுத்த கடைசி விண்ணப்பம் என்னவென்றால், நான் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடினேன் என்பது உண்மைதான், ஆனால் எனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் சரியானது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை தூக்கிலிடுவதை மட்டும் இல்லாமல் துப்பாக்கியால் சுட்டு என்னை என்னை தண்டித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதே சமயம் அவர் காணும் இந்தியா என்பது, அந்த கனவு இந்தியா என்பது பற்றி அவர் கூறுகையில் அந்த விண்ணப்பத்தில் சொல்லியிருக்கின்றார், உழைக்கும் மக்களை ஆங்கிலேய மற்றும் இந்திய ஒட்டுண்ணிகள் சுரண்டி கொண்டிருக்கின்றன, அந்த சுரண்டலிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றவர்களாக இருக்க வேண்டிய ஒரு நாடாக நான் பார்க்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். இந்திய ஒட்டுண்ணிகள் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு, அந்த நிலை அந்த காலகட்டத்திலேயே இருந்ததை நாம் பார்க்கின்றோம். அது இது இப்பொழுது முழு வடிவத்தை எடுத்து இப்பொழுது நம் முன் ஒரு பூகம் பூதகரமான ஒரு நிலையில் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஒட்டுண்ணியான பாஜக மோடி ஆட்சி என்பதை பற்றி தான் இன்றைய கருத்தரங்கை நாம் முன்னெடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த ஒட்டுண்ணியை ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்ட வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். அதே சமயம் தேசப்பற்றுக்கு மார்த்தட்டி கொண்டு தாங்கள் தான் சொந்தக்காரர்கள் என்று கூடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடி கும்பல், பிஜேபி கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல், அது அந்த போலியான ஒரு கருத்தியலை எவ்வாறு முன்னெடுத்து கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு உதாரணத்தை, அதே சமயம் பகத்சிங்குக்கு ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னதாக சிறையில் இருந்த இந்த கும்பலினுடைய வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய சர்வா சவார்கருடைய சிறையில் இருந்த பொழுது அவர் எழுதிய விண்ணப்பத்தை பார்த்தோமே என்றால் அவர் என்ன கூறினார்? என்னை சிறையிலிருந்து விடுவித்து விடுங்கள், நான் வெளியில் வந்து காலனி ஆதிக்கத்திற்கோ ஆங்கிலேயருக்கோ எதிராக நான் இனி போராட மாட்டேன் என்று அவருடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து கெஞ்சி கேட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நான் இனி ஆங்கிலேயருக்கு விசுவாசியாக நடந்து கொள்வேன் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த பின்னணியில் வந்த இந்த கும்பல் தான் இன்று தேசப்பற்றை பற்றி பேசிக்கொண்டு நம்மை நம்மை வந்து குற்றவாளிகளாக, விரோதிகள், தேச விரோதிகளாக நம்மை இனம் காட்டிக்கொண்டு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமை தோழர்களே, மோடி ஆட்சி தொடரலாமா என்ற கேள்வி இந்த கருத்தரங்கில் ஒரு முக்கியமான கேள்வியாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இளைஞராக இருந்த பகத்சிங்கின் பின்னணியில் வந்திருக்கக்கூடிய நமது நாட்டில் இப்பொழுது தற்பொழுது பகத்சிங் சாரி தற்பொழுது இளைஞருடைய நிலை என்ன? அறுபத்தெட்டு சதவீதமான மக்கள் நமது மக்கள் தொகையில் உழைக்கும் வயதுடையவர்களாக பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பது ஒரு புள்ளிவிவரம் கூறுகின்றது. இந்த மிகப்பெரிய மனித வளத்தை உள்ளடக்கிய நமது நாட்டில் இளைஞருடைய நிலைமை என்னவாக இருக்கின்றது? அவருடைய எதிர்காலம் இருண்ட ஒரு எதிர்காலமாக, எங்கு செல்வது என்ற புரியாத ஒரு நிலையில் அவர்கள் தவிக்க விட்டுவிட்டு இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்று கவனிக்க வேண்டியிருக்கின்றது. அருமை தோழர்களே, நான் மூன்று கருத்தியல் கருத்துக்களை மட்டும் சொல்லிவிட்டு அமர்கின்றேன். ஒன்று, இந்த ஆட்சி தொடரலாமா என்பதற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு சின்ன காரணம் பாசிட்டிவாக எடுத்து யோசிக்கலாம் என்று ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தோமே என்றால், ஒரு காரியம் கூட, ஒரு திட்டம் கூட, ஒரு செயல் கூட இந்த ஆட்சியில் மக்களுக்கு நல்லது நடந்தது இல்லை என்றுதான் நாம் அறுதியிட்டு கூற முடிகிறது. மாறாக மாறாக செயலிழந்து இருந்த நிலையில் மட்டுமல்லாமல் இவர்கள் மக்கள் விரோதிகளாக ஒட்டுமொத்தமாக நடந்தது எல்லாத்தையும் ஒரு, ஒரு வகையில் கூறினோம் என்றால் வழிபறி கொள்ளையர்களாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் விலைவாசியை ஏற்றுவதன் மூலமாகவும் வரி விதிப்புகள் மூலமாகவும் பண பணப்பறி பணங்களை பணத்தை பறிப்பதன் மூலமாகவும் சட்டத்தை தங்களுக்கு த-, சாதகமாக வளைத்துக் கொள்வதன் மூலமாகவும் மக்கள் சாதகமான சட்டங்களை மாற்றி அதை அமைத்துக் கொள்ளும் விதத்திலும் ஒட்டுமொத்தமாக அரசமைப்பு சட்டத்தையே மாற்றி அமைத்து அமைக்க முற்படும் அந்த முயற்சியிலும் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் பொருளாதார குவியல் என்ற அந்த விஷயத்தில் அவர்கள் மிகவும் முனைப்பாக இருக்கின்றார்கள். வீட்டிலிருந்து, வீட்டில் உள்ள அடுக்களையிலிருந்து ஆகாயத்தில் பறக்கும் வி-, விமானம் வரை ஊழல், வ-, அதாவது சமையல் எரிவாயுவிலிருந்து உப்புக்கு ஜிஎஸ்டி போடுவதிலிருந்து ரஃபேல் என்ற நம் அந்த பாதுகாப்புக்காக வாங்கப்பட்ட விமானம் வரையிலான ஊழலை நாம் பார்க்கின்றோம். அதே போல தனிநபர் என்ற வகையில் பாதுகாப்பு இழந்து தன் தனிநபரிலிருந்து ஒட்டுமொத்தமாக பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய அமைப்புகள், அது, அ, இ-, இன்கம் டேக்ஸ் வருவாய்த்துறையாக இருக்கட்டா, இருக்கலாம் அல்லது, அ, அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இந்த சுயமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் அனைத்தையும் அதனுடைய அதிகாரத்தை பறித்துவிட்டு இன்று அவர்கள் மக்களை, மக்களுக்கு எதிராக அவர்களை ஏவிவிட்டு அவர்களை தாக்கும் ஒரு நிலையில், ஏனென்றால் அந்த வழிபறியில் தடங்களாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், கேள்வி கேட்பவர்கள் யாராக இருந்தாலும், எதிர்கட்சியினர் எவராக இருந்தாலும் அவ-, அவர்கள் எல்லாவற்றையும் எல்லாரையும் குற்றவாளிகளாக சித்தரித்து அவர்களை தாக்கும் ஒரு நிலையில், அ, ந-, நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அ-, அதே போல ஒரு வீடு என்ப ஒரு குடும்பம் என்பது ஒரு ஒரு அடிப்படையான ஒரு நிறுவனம் என்று சொல்வோம். அதனுடைய ஸ்திரத்தன்மை இன்று ஒட்டுமொத்தமாக ஆட்டம் கண்டுவிட்டது. அனைவருக்குமான ஒரு நிலை, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கல்வி என்பது இன்று ஒரு எட்டாக்கனியாக, எட்டாக்கனி அல்ல, தரம் தாழ்ந்த கல்வியை அடையக்கூடிய ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு சூழல். குழந்தையிலிருந்து அந்த குடும்பத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு சூழலில் இருந்து உழைத்து கொண்டிருந்த பெரியவர்களுக்கு இப்பொழுது உழைப்புக்கான வருமானம் இல்லாத ஒரு நிலையிலிருந்து வறுமையை மட்டும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதிகபட்சமான குடும்பங்கள் இன்று நிலை குலைந்து போயிருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் உனக்கு எதற்கு தங்குவதற்கு வீடு என்ற ஒரு நிலையில் எவிக்ஷன் என்ற பெயரில் கடந்த ஓராண்டு மட்டுமே எண்ணற்ற வீடுகள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன, புல்டோசரால் இடிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு வீடுகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மட்டுமே இடிக்கப்பட்டிருக்கிறது என்று புள்ளிவிவரம் கூறுகின்றன. ஆக ஒவ்வொரு நாளும் இருநூற்றி தொண்ணூத்தி நாலு வீடுகள் இடிக்கப்படுகின்றன ஒவ்வொரு மணி நேரமும். அதில் ஏராளமான லட்சக்கணக்கான குடும்பங்கள் வீதிக்கு வந்து விடப்படுகின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வெறுப்பு உணர்ச்சியில் புல்டோசர் வைத்து இடிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இப்பொழுது வெறு சக வெகு சகஜமாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக இந்த குடும்பம் என்ற அந்த அடிப்படை நிறுவனமே இன்று ஆட்டம் கண்ட ஒரு சூழல். அது ஒருவர் இருவர் அல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் உள்ள அதிகபட்சமான மக்களுடைய நிலை இது இதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன என்ற ஒரு அபாயகரமான ஒரு சூழலில் இருக்கின்றோம். அதே போல பொது நிறுவனங்கள், குடும்ப குடும்பம் என்ற நிறுவனத்திலிருந்து பொது நிறுவனமான எல்ஐசி என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண மக்களுக்கு ஆதரவாக இருந்த அவர்களுடைய பங்கு பங்கு பங்குகளை விற்பதிலிருந்து விமானம், துறைமுகம், ரயில் பாதைகள் என்று அனைத்தையும் இன்று தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். ஆக அனைத்து நிறுவனங்களும் அனைத்து கட்டமைப்புகளும் இன்று ஆட்டம் கண்டுவிட்ட ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். எனவே அருமை தோழர்களே, நாம் மோடி ஆட்சி தொடரலாமா என்ற கேள்விக்கு பதில் நாம் எங்கு போய் தேட வேண்டாம். நாம் இருக்கக்கூடிய நமது குடும்பத்திலிருந்து, வீட்டிலிருந்து, நமது சுற்றுப்புறங்களில் இருந்து அவர்களுடைய கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். விலைவாசியில் கூட ஊழல் செய்யக்கூடிய ஒரு கைதேர்ந்த கலையை இந்த ஆட்சி மட்டும்தான் செய்ய முடியும் என்பதை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அருமை தோழர்களே, நான் புள்ளி விவரத்துக்குள்ள போகவில்லை. அதை பல கட்டங்களில் நாம் கேட்டிருக்கின்றோம். அது பட்டினி குறியீட்டாக இருக்கட்டும், வளர்ச்சி குறியீடாக இருக்கட்டும், ஜனநாயகத்தினுடைய தன்மையினுடைய குறியீடாக இருக்கட்டும், அனைத்திலும் இந்தியா இப்பொழுது பின்னோ பின்தங்கிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். நூற்றி மூன்றாவது, நூற்றி நாற்பதாவது, நூற்றி இருபத்தி ஆறாவது என்று நமக்கு கீழ் இன்னும் ஒரு மூணு நாலு நாடுகள் மட்டும்தான் இருக்கின்றன. அந்த நிலைமைக்கு நாடு வந்து சேர்ந்து விட்ட ஒரு அவல அவலமான ஒரு சூழலில் நாம் இருக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மகுடம் சூட்டும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்னவென்றால், பெண்கள் வாழ தகுதியற்ற நாடாக மாறிவிட்டிருக்கின்றது இந்தியா. இதைவிட ஒரு கேவலமான ஒரு சூழலை நாம் எதிர்கொள்ள தேவையில்லை. பெண்கள் வாழ தகுதியற்ற நாடு, பாதுகாப்பற்ற நாடு என்று சொல்லக்கூடிய உலக நாடுகளினுடைய அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நம்ம இந்தியாவை இங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். எனவே அருமை தோழர்களே, இதெல்லாம் யாருக்கு நடக்கிறது? இஸ்லாமியருக்கு, இந்து கிறிஸ்தவர்களுக்கும் தலித்துகளுக்கு மட்டும் நடக்கிறது என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை அல்லது பொய்யான புரிதலை, பொய்யான ஒரு அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம் என்பது பொதுவான ஒரு நிலையாக இருக்கின்றது. ஆனால் இந்த புள்ளி விவரங்களில் எல்லாவற்றிலும் அதிகமான பங்கை வகிக்கக்கூடியவர்கள், பகுதியை வகிக்கக்கூடியவர்கள் இந்து மக்கள் என்பதை புரிய வேண்டும். ஏனால் ஆகவே நாம் அனைவருக்குமான ஒரு சூழலை இந்த ஆட்சியாளர்கள் மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலையில் நாம் இவர்களுக்கு இந்த ஆட்சியை தொடரவிடக் கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய இந்த பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு திருப்புமுனை தேர்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அது எங்கு வந்து இந்த மேலே நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் எதில் வந்து முடிய போகிறது என்றால் நமது குழந்தைகளின் மேல் வந்து முடிய போகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமது குழந்தைகள், நமது பேர குழந்தைகள், இவர்கள் மீது வந்து முடியக்கூடிய இந்த அத்தனை அவலங்களும் தடுக்கப்பட வேண்டும், நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு அவசர சூழலில், அவசிய சூழலில் நாம் களம் காண வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது அருமை தோழர்களே. எனவே இந்த மோடி ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை நாம் வேறறுக்க வேண்டும். நமது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். மக்களை, நமது நாட்டை மீட்டெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.